வழக்கம் போல அவங்களோட தேர்தல் ஸ்டண்ட் தான். தேர்தல் காலத்துல ஸ்டண்ட் தான்.
ம் ம்
20 லட்சம் இளைஞர்களோட வாழ்க்கையை உயர்த்துறோம்னு சொல்றாங்க.
ம்
அப்ப 4 வருஷமா வந்து இவங்க கொடுக்கவே இல்லை.
ம்
4 வருஷமா நிப்பாட்டிட்டாங்க. 2021ல இருந்து 25 வரைக்கும் இவங்க கொடுக்கவே இல்லை.
ம்
அப்ப 4 வருஷத்துக்கு 20 லட்சம் 20 லட்சம்னா 80 லட்சம் இளைஞர்களோட வாழ்க்கையை பத்தி இவங்க கவலைப்படலையா? இதனால நமக்கு ஒரு 10 ஓட்டு கிடைக்கும், இதனால ஒரு 50 ஓட்டு கிடைக்கும், இதனால ஒரு 1000 ஓட்டு கிடைக்கும். ஓட்டு கணக்கு போட்டு மட்டும்தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அந்த கணக்கு எதுவுமே பலிக்காது. இதை தாண்டி கிரவுண்ட் லெவல்ல அவங்க மேல கோபம் அதிகமா இருக்கு.
ம். நடிகர் vijay கட்சியில எல்லோரும் ஓடி இணைகிறார்கள், எல்லோரும் ஓடி இணைகிறார்கள். அதிமுகவில் பெரும் கூட்டம் ஒன்றும் வரப்போகிறது, இன்னும் மற்ற கட்சியிலேருந்து பெரும் கூட்டம் வரப்போகிறது, செங்கோட்டையன் அடுத்து இன்னும் பெரிய பேர் படையெடுக்க போகிறாங்க, என்ன திமுகவிலேருந்து இவர்களெல்லாம் அதிருப்தியிலேருந்து அங்கே போய் சேர போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய டெய்லியும் செய்தி வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு சேர்றவங்களும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ம்.
கிட்ட நம்ம அந்த கட்சியை பார்க்க போனாக்க சொல்றதுக்கே நமக்கு வந்து ஒரு வருத்தமா தான் இருக்கு. ஒரு ஆதரவற்ற ஒரு அணி மாதிரி தான் இருக்கு.
திமுக தான் அடி வாங்கும்.
திமுக தான் மிகப்பெரிய அளவுல வந்து வாக்கு வங்கி இழக்கும். திமுக அண்ணா திமுகவோட இன்னொரு ஃபார்ம் தான் இது அப்படிங்கிற மாதிரி போகுது.
இதுவும் ஊழல் தான் செய்யும், பெருசாக இருக்காதுன்னு.
அப்ப அந்த மாற்று சிந்தனை, மாற்று அரசியலுக்காக உள்ளவங்க vijayக்கு போடலாமான்னு போன மாசம் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி ஆட்களோட படையெடுப்பு, இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா அவங்க Seeman ஏ பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அங்க போடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
அங்கே செட்பேக் ஆகும்.
ஆமா
vijay அந்த நோக்கத்துக்காக இல்லை,
ஆமா
பெரிய கட்சி இது வரைக்கும் சேரல, பெரிய கட்சி இது வரைக்கும் சேரலன்னு ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அது ஒரு ஃபைனலில் வந்துருச்சு.
ஆமா.
அடுத்தது தேமுதிகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகனுடைய இது 26ல் எப்படி ஆகும் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
புகழேந்தி பேசுவாரு, அடுத்த நாள் வந்து சசிகலா பேட்டி கொடுப்பாங்க, அடுத்த நாள் வந்து செங்கோட்டையன் பேசுவார், அடுத்த நாள் வந்து தினகரன் பேசுவாரு. இப்படி வந்து மாத்தி மாத்தி பேசி அதிமுக அவர் கஷ்டப்பட்டு ஒரு ஜான் ஏத்துனாருனாக்க இவங்க ஒரு மூலம் இறக்கி விட்டு போயிருவாங்க.
ம் ம்
அடுத்த இது மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சு. பட் இப்ப திட்டங்கள் எல்லாம் பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், என்ன இது? உங்களுடன் முதலமைச்சர்னு சொல்லக்கூடாதா?
ம் ம்
மக்களுடன் முதலமைச்சர்னு சொல்லக்கூடாதா?
ம்
ஏன் இந்த மாதிரி பேர்லாம் வச்சு எல்லாத்தையும் வந்து அந்த பீகார் மாடல் ஐடியா போல இருக்கு. பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் கொடுக்குற ஐடியா எல்லாத்துலயும் வந்து உங்க பேரை போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து ரொம்ப அபாரமாக வெற்றி பெற்றார்ல அந்த தேர்தலில்.
ஆமா ஆமா, மக்கள்கிட்ட நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரு அன்னைக்கு தேர்தல் ரிசல்ட் வரும்போது. ஹேமந்த் சோரனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அங்கெல்லாம் ஒரு ஒரு புகார் நடக்கும் போதே அதுக்கு வந்து அவங்கள வந்து கைது பண்றாங்க, நடவடிக்கை வரை பெரிய தீவிரமான நடவடிக்கை போறாங்க, ஆட்சியை மாத்துற அளவுக்கு கொண்டு போறாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டை
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் தஞ்சை ராஜேஷ் சமூக வலைத்தளங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை நம்ம சந்திக்கிறோம். ஏற்கனவே நமக்கு பரிச்சயமானவர் தான் ராவணாவுக்கு. வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். கடந்த முறை வந்து ஒரு நேர்காணல் முதல் முறையாக கொடுத்துருந்தீங்க.
ஆமா.
நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் எழுதுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனலைஸ் கிட்டத்தட்ட ஒத்து போகுது முடிவுக்கு ஏற்ற மாதிரின்னு.
ம்.
அந்த அடிப்படையில் உங்ககிட்ட திரும்ப பேசணும் அப்படின்னு அரசியல் விவகாரங்கள் முழுக்க முதல்ல ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
ம். ம்.
லேப்டாப் கொடுக்குறது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பேசி பெரிய அரசு நிகழ்ச்சி, நடிகர்கள்லாம் கூப்பிட்டு பேச வச்சு ஒரு பிரம்மாண்ட, அது சாதாரணமாக ஒருத்தர் கொடுத்து தொடங்கி வச்சுட்டு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இது ஏன் உங்களை பிரபகண்டா பண்ணணும் தேர்தல் நெருக்கத்தில் என்றதுக்காக ஒரு கேள்வி. 20 லட்சம் இளைஞர்களை நாங்கள் முன்னேற்றுகிறோம், எங்களுக்கு அவர்கள் மீது அக்கறை இருக்கிறது, அதற்கு கையளவு கைக்குள் உலகம் அப்படின்றதுக்காக தான் இந்த லேப்டாப் நாங்கள் கொடுக்குறோன்றதெல்லாம் பேசியிருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி எடுத்துக்கிறீங்க அதை நீங்கள்?
இது வழக்கம் போல அவங்களோட தேர்தல் ஸ்டண்ட் தான். தேர்தல் காலத்துல ஸ்டண்ட் தான்.
ம் ம்
20 லட்சம் இளைஞர்களோட வாழ்க்கையை உயர்த்துறோம்னு சொல்றாங்க.
ம்
அப்ப 4 வருஷமா வந்து இவங்க கொடுக்கவே இல்லை.
ம்
4 வருஷமா நிப்பாட்டிட்டாங்க. 2021ல இருந்து 25 வரைக்கும் இவங்க கொடுக்கவே இல்லை.
ம்
அப்ப 4 வருஷத்துக்கு 20 லட்சம் 20 லட்சம்னா 80 லட்சம் இளைஞர்களோட வாழ்க்கையை பத்தி இவங்க கவலைப்படலையா?
ம்
அது மட்டும் இல்லாம இப்ப கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு போய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அதிமுக ஆட்சி இருக்கும்போது மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரியில முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கும் கொடுத்தாங்க.
ம்
அதுதான் உண்மையிலேயே அவனுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்.
ம்
இப்ப கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வெளில போறவனுக்கு கொடுக்கறது வந்து அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு போயிடுவான், அவனாலே சுயமா வாங்கிக்க முடியும்.
ம்
எந்த ஒரு திட்டமுமே வந்து அதோட பயன் யாருக்குன்னா தேவைப்படுபவர்களுக்கு இருக்கும்போது தான் அந்த திட்டத்தோட பலன் அளிக்கும்.
ம்
ஆனா இவங்க வந்து தேர்தலுக்காக இந்த இன்னும் 2 மாசத்துல தேர்தல், இன்னும் ஒரு 40 நாள்ல, ஆமா, அதுக்குதான் இதை கொடுத்தாக்க இவங்க எல்லாம் வந்து வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இப்ப நிறைய சோசியல் மீடியால 2 நாளா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஓட்டு போடக்கூடியவர்களாக பார்த்து அந்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த
எல்லாருமே வந்து அதுல வாங்கி அவங்களுக்கு பிடிச்சவங்களோட ஸ்டிக்கரை மாத்தி மேல ஒட்டிக்கிறாங்க.
ம்
இவங்க ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்தாங்கன்னா இவங்களோட முகத்தை ஒட்டி அந்த பசங்க வாங்குற பசங்க அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்களோட அவங்களுக்கு பிடித்த விஷயங்களோட ஸ்டிக்கர்கள்லாம் அதுல ஒட்டிக்கிட்டு நிறைய ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இதுதான் நடக்குது.
ம்
ஸோ வழக்கமான அரசியல் தான் இவங்களுக்கு.
இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஆதாயம், தேர்தல் ஆதாயம், இளைஞருடைய வாக்கு அவங்க பக்கம் போகும் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
அவங்க செயல்படுற ஒண்ணு ஒண்ணும் வாக்க நினைச்சு மட்டும்தான் அவங்க செயல்படுறாங்க.
ம்
அவங்க பேசுற ஒரு ஒரு வார்த்தையிலேருந்து அவங்களோட ஒரு ஒரு செயல்பாடுகள்ல இருந்தும் இதனால நமக்கு ஒரு 10 ஓட்டு கிடைக்கும், இதனால ஒரு 50 ஓட்டு கிடைக்கும், இதனால ஒரு 1000 ஓட்டு கிடைக்கும், ஓட்டு கணக்கு போட்டு மட்டும்தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா அந்த கணக்கு எதுவுமே பலிக்காது. இதை தாண்டி கிரவுண்ட் லெவல்ல அவங்க மேல கோபம் அதிகமா இருக்கு.
ம் ம்
இந்த இளைஞர்கள் வாங்குற இளைஞர்கள்ல ஒரு 10% கூட இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
அவங்க வேணா கனவு கோட்டை கட்டிக்கலாம், அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான் அதில்.
ஆமா.
அடுத்ததாக ஒரு கேள்வி வந்துட்டு இப்போ பரபரப்பாக பேசப்படுற விஷயம், நடிகர் vijay கட்சியில் எல்லோரும் ஓடி இணைகிறார்கள், எல்லோரும் ஓடி இணைகிறார்கள், அதிமுகவில் பெரும் கூட்டம் ஒன்று வரப்போகிறது, இன்னும் மற்ற கட்சியிலேருந்து பெரும் கூட்டம் வரப்போகிறது, செங்கோட்டையன் அடுத்து இன்னும் பெரிய பேர் படையெடுக்க போகிறாங்க என்ன திமுகவிலேருந்து இவர்களெல்லாம் அதிருப்தியிலேருந்து அங்கே போய் சேர போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய டெய்லியும் செய்தி வந்துட்டு இருக்கு.
ம்.
ஒரு ஒரு சேர்றவங்களும் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
யார் யார் சேர்றாங்க அந்த மாதிரி?
நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க.
நிறைய பேர் சேர்றவங்க எல்லாம் யாரு?
உங்களுக்கு ஆ.
எல்லாமே வந்து அந்தந்த கட்சிகள்ல தங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியாத, அவங்களுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்தும் ஒழுங்கா வேலை செய்யாம அந்த கட்சியில ஒரு நிலையான இடத்தை பிடிக்க முடியாம எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்க மட்டும் தான் இங்க சேர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சேர்ந்தவங்க எல்லாரும் சர்வைவல் ஆகாதவங்க, அன்பிட்.
சர்வைவல் ஆகாம அன்ஃபிட் டீம்.
கிட்டத்தட்ட நீங்க வந்து லாஸ்ட் ஒரு 6 மாசமா சேர்ந்தவங்களோட லிஸ்ட் எடுங்க, அந்த கட்சியில சேர்ந்தவங்களோட லிஸ்ட் எடுங்க.
ம்.
கிட்ட நம்ம அந்த கட்சியை பார்க்க போனாக்க சொல்றதுக்கே நமக்கு வந்து ஒரு வருத்தமா தான் இருக்கு. ஒரு ஆதரவற்ற ஒரு அணி மாதிரி தான் இருக்கு.
ம்.
நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் மற்றவங்களால புறக்கணிக்கப்பட்டு தான் போய் சேர்றாங்க. இப்ப சமீபத்துல சேர்ந்தாரு ஜேசிடி பிரபாகர், இவங்க எல்லாரும் ஒதுக்கப்பட்டவர்கள்.
ம்.
அந்த வரிசையில நாளைக்கு வந்து கேசி பழனிசாமி மாதிரியான ஆளுங்க கூட சேரலாம். இவங்க எல்லாம் அரசியல்ல கேசி பழனிசாமி, புகழேந்தி மாதிரியான ஆளுங்க கூட சேரலாம்.
ம்.
இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டு தான் அங்க போய் சேர்றாங்க.
ம்.
உபயோகம் உள்ளவங்க யாருமே வந்து அவங்கள்ட்ட சேரல.
ம்.
ஈவன் ஆதவ் அர்ஜுனா முதற்கொண்டு thirumavalavan ஒதுக்கப்பட்டு தான் இங்க போய் சேர்ந்தார்.
ம். ம். ஏற்கனவே திமுகலேருந்து தூக்கப்பட்டாங்க.
சோ கிட்டத்தட்ட வந்து எங்கேயும் ஆதரிக்கிறதுக்கு இடம் இல்லாம ஆதரவற்றோர் அணியாக தவெக உருவாகி கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் வந்து வருத்தமான நிலைமை.
ம்.
இன்னொன்னு, இது மாதிரி வந்து ஒரு கூட்டம் வந்து அங்க உள்ள போய் சேர்றதுனால கிட்டத்தட்ட 25-30 வருஷமா அவருக்காகவே அவரையே நம்பி அவருக்காக நிறைய செலவு பண்ணி பேனரு பிளெக்ஸ் எல்லாம் வச்ச ரசிகர்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க நிறைய பேர்.
ம்.
அதுக்கான புகைச்சலும் உள்ளுக்குள்ள இருக்கு.
ம். ம். இருக்கு உள்ளார.
ஸோ இதை போய் உள்ளுக்குள்ள இருக்கு, நிறைய எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க வரும்போது இவங்களுக்கு கிடைக்கிற லைம் லைட்டு 25 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
கட்சியிலையுமே வந்து அவங்க நினைச்சாக்க தலைமையை சந்திக்க முடியறது இல்ல. ரொம்ப வருஷமா உழைச்சிக்கிட்டு இருந்தவங்க உள்ளுக்குள்ளேயே vijay மட்டும்தான் தலைவர் நினைச்சு உழைச்சிக்கிட்டு இருந்தவங்களை வந்து அவங்களால ஈஸியா சந்திக்க முடியல. ஆனா இது மாதிரி வந்தவங்கள ஈஸியா வந்து பொன்னாடை போத்தி அவங்களால போட்டோ எடுத்துக்க முடியுது, போக முடியுது, எல்லாமே பண்ணிக்க முடியுதுங்கிற ஒரு புகைச்சல் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
தேர்தல் முடிவுகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்.
ம்.
இவங்க வந்து பாரம்பரியமா அவ்வளோ நாளா உழைச்சிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் வந்து புறக்கணிக்கிறதோட விளைவுகளை வந்து அவங்க தேர்தல் முடிவுகளை சந்திப்பாங்க. புதுசா வரவங்களை ஆதரவற்றவங்க எல்லாம் கூப்பிட்டு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால.
ம். ம்.
ஆனா இது வந்து ஒரு மீடியாவுல செய்யற ஒரு பூம் தான்.
ம்.
மற்றவங்க களத்திலேயே கிடக்கிறவங்க எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க, எவ்வளவோ அரசியல்வாதிகள், அரசியல் மட்டுமே தங்களோட வாழ்க்கைன்னு இருக்கவங்க எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு முக்கியத்துவம் ஒரு சினிமா பின்புலம் அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு வந்து இயல்பாவே சினிமாக்காரங்களை பாக்குறது ரசிக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவர் நின்னாரு, எந்திரிச்சார், நடந்தார், பாத்ரூம் போனாரு, கார்ல ஏறிட்டாரு, ஏர்போர்ட்ல இறங்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நியூஸ் ஆக்கி பரபரப்பு செய்தி ஆக்குறாங்களே தவிர அதுக்கும் தேர்தல் அரசியலுக்கும் எந்த ஒரு பெரிய வித்தியாசத்தையோ விளைவுகளையோ ஏற்படுத்த போறதில்லை.
ம். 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 இல்லை, அந்த கட்சி வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இன்றைக்கி சமூகத்தில் வந்து அதுதான் நம்ம முன்னணியில் இருக்குது, அடுத்தது அதுதான் 26ல் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறது, இன்னும் எல்லோரும் அந்த கட்சியை நோக்கி நகரப்போகிறார்கள், புதிய கூட்டணி உருவாக்கப் போகிறதுன்றதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, புதிய கூட்டணிங்கிறது வந்து திமுக கூட்டணி
அவர் தலைமையில் எல்லாருமே வரப்போகிறாங்க.
இல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாக்குறது வந்து தொடர்ந்து முகநூல்ல கூட எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட திமுக அண்ணா திமுக வந்து அவங்களோட வழியில போயிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் வந்து congress வரும்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காரு. congress வந்தா கூடவே வந்து விடுதலை சிறுத்தைகளும் வருவாங்க அப்படின்னு சொல்லி இவர் நம்பிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா அவங்க எல்லாருமே வந்து இவரை வந்து எதுக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னா, நீங்க இங்க தேவையான அளவுக்கு நாங்க கேட்கிற அளவுக்கு தொகுதிகள் கொடுக்கலனாக்கா அங்க போயிருவோம்னு வந்து ஒரு பேரம் பேசுறதுக்கு தான் வந்து யூஸ் பண்றாங்களே தவிர இவர்கிட்ட வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
ம். vijay இப்ப வந்து பேரம் பேசுறதுக்கு ஒரு பொருளா பயன்படுறார்.
ஒரு பொருளா பயன்படுத்திக்கிறாங்க.
இவரை காட்டி நான் அங்க போயிடுவோம் அப்படின்னு அதுக்கு தான் பயன்படுத்துறதா நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்குதான் அவரை பயன்படுத்துறாங்க. தேர்தல் நெருக்கத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட தனித்து விடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமா, தவெக வந்து தனித்து விடப்படுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குதான் நான் பாக்குறேன்.
பெரிய கூட்டணிகள்லாம் அங்க போயிடாதுன்றீங்க.
இல்ல, அவங்கள நம்பி வேற எந்த கட்சி வருவாங்கன்னு சொல்றீங்க?
ம்.
மிஞ்சி போனா டிடிவி, ஓபிஎஸ் மாதிரியான ஆளுங்க வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அவங்களே அங்க போனாலும் என்டிஏல வந்து அவங்க வந்துருவாங்க அப்படிங்கறதான் பொதுவான ஒரு புரிதலா இருக்கு.
ம்.
bjpல இருந்து ஒரு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா பேசிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட.
ம்.
அவங்க இந்த பக்கம் வர்றதுக்காக தான் வாய்ப்பு இருக்கு. பட் அதையும் தாண்டி அவங்க அங்க போனா அது விஜய்க்கு இன்னும் நெகட்டிவா தான் ஆகும். இன்னொன்னு, இவங்களால வந்து பரவலா செல்வாக்கு செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சின்னு சொல்ல முடியாது.
ம்.
டிடிவி தினகரன் சில தொகுதிகளில் செல்வாக்கா இருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் வந்து நான் கடந்த வாரம் பெரிய குளத்துக்கு கூட போயிருந்தேன்.
ம்.
அவரோட சொந்த மாவட்டத்துக்கே போயிருந்தேன். அங்க சில நாட்கள் தங்கி இருக்கிற மாதிரி ஒரு வேலைக்காக போயிருந்தேன்.
ம்.
ஆனா அவருக்கு வந்து சொந்த தொகுதியிலே செல்வாக்கு இல்லாதவர் அவர்.
ம்.
அவங்களெல்லாம் ஒரு பெரிய விளைவெல்லாம் ஏற்படுத்த முடியாது. ஒரு பெரிய கட்சிகள் ஏதாவது congress வருது, congress வந்து நம்ம ஆட்கள் இல்லைன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு வங்கிங்கிறது வந்து இருக்கு. ஒரு 4ல இருந்து 5% வந்து தனியா நின்னா அவங்க வந்து சேரும் போது அதோட பர்சன்டேஜ் கூட ஆகும்.
ம். ம்.
குமுலேட்டிவ் எஃபெக்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து அதிகமா வரும்.
ம்.
அது மாதிரி ஒரு பெரிய கட்சி congress ஓ பாமகவோ அது மாதிரி ஓட்டு வங்கி, நிலையான ஒரு ஓட்டு வங்கி ஒரு 4% 5%க்கு மேல ஓட்டு வங்கி உள்ள கட்சி எதுவும் தவெக கூட போறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா இல்லை.
ம். நிச்சயமா இல்லை.
சோ அவங்க வந்து தேர்தல் நேரத்துல வந்து தனித்து விடப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம். இதுல ஒரு கேள்வி, திமுக கடந்த காலங்களில் இந்த 4-5 ஆண்டு காலம் முடிய போகுது, 5 ஆண்டுனே வச்சுக்கலாம். அவர்கள் செய்த சாதனை வாக்கு வங்கியை உயர்த்தும், Seeman உடைய வாக்கு வங்கி குறையும் அப்படின்ற ஒரு விவாதம் வந்து போயிட்டு இருக்குது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அதை
இல்ல, Seeman வந்து டோட்டலா அவர் வந்து வேற.
ம்.
Seeman போற பாதை வந்து வேற, அவருக்கான வாக்கு வங்கி வேற.
ம்.
இப்ப விஜயுடைய வருகையினால வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லா கட்சிகளுக்குமே டேமேஜ் ஏற்படுத்துறாரு vijay.
ம். ம்.
நம்ம களத்துல பாக்குற வரைக்கும் எல்லா கட்சிகளுக்கும் கடந்த காலங்கள்ல ஓட்டு போட்டவங்க வந்து அதுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்துறாங்க.
ம்.
எல்லா கட்சியுமே தங்களோட வாக்குல வந்து குறிப்பிட்ட சதவீதம் வந்து இழக்கிறாங்க விஜய்னால.
ம்.
இது வந்து அந்த ஆர்டரா பார்த்தோம்னா யார் ரொம்ப அதிகமா டேமேஜ் ஆக போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து திமுக.
திமுக தான் அடி வாங்கும்.
திமுக தான் மிகப்பெரிய அளவுல வந்து வாக்கு வங்கி இழக்கும் விஜய்னால.
ம். ம்.
அதுக்கு அடுத்த இடம் வந்து விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
இவங்க அதுக்கு அடுத்த இடத்துல வந்து இருப்பாங்க.
ஏன் விடுதலை சிறுத்தைகள் மற்ற அதிமுக சொல்லலாமே, பாஜகவில இருந்து கூட போகலாமே.
இல்ல, நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலயும் பாக்குறோம், கிராமங்களுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் போறோம்.
ம். ம்.
அங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து thirumavalavan உடைய கொடி பறந்த இடங்கள்ல எல்லாம் இப்ப வந்து தவெக கொடி பறக்கிறத நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
அவங்க அந்த இளைஞர்கள் வந்து அவரோட ரசிகர்களா இருந்துட்டு இது வரைக்கும் இவர் அரசியலுக்கு வராத வரைக்கும் அவங்க அன்னைக்கும் vijay ரசிகர்கள் தான்.
ம்.
இவர் அரசியலுக்கு வராத வரைக்கும் அவங்க எல்லாம் thirumavalavanஉக்கு ஓட்டு போட்டு thirumavalavan கூட இருந்தாங்க.
ம்.
இன்னும் இவர் வந்துட்டாருங்கிறப்ப அவரை விட்டுட்டு இவர் கூட வந்துட்டாங்க.
ம்.
சோ அதனால அவங்களுக்கான பெரிய இழப்பு இருக்கு.
ரெண்டாவது ஆள். சரி.
ஆமா, ரெண்டாவது இழப்பு.
ம். ம்.
இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழருக்கு குறிப்பிட்ட அளவுக்கு இழப்பு இருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து எப்படின்னாக்க இந்த மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க, இவங்க ஆட்சியை புடிச்சிருவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கருத்துக்கள் பரப்பப்படுது இல்லையா?
ம்.
அதுக்கு மயங்குற இளைஞர்கள் வந்து, ஓ இவங்க ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு, அதாவது 2 திராவிட கட்சிகள் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இது வரைக்கும் Seeman அண்ணனுக்கு வந்து ஃபுல்லா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டு மொத்தமா வாங்கிட்டு இருந்தவர் Seeman அண்ணன்.
ம், ம். ம்.
அதுல வந்து இப்ப சில பேர் வந்து இந்த மீடியா பரப்புரைகளுக்கு வந்து ஏமாந்த சில பேர் வந்து இவர் பக்கம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கருத்தியல் தமிழ் தேசியம் கொள்கை அப்படின்னு பேசுறவங்க, அதை புரிஞ்சவங்க வந்து Seeman கூட தான் இருக்க போறாங்க.
ம்.
அவங்க எங்கேயும் வெளில போறது இல்ல.
ம், ம், ம்.
அதனால அந்த வாக்கு வங்கி பாதிக்காது. பட் ஒரு சில பேர் இந்த சரி மாற்றம் வரட்டும்னு சொல்லி அவருக்கு போட்டுக்கிட்டு இருந்தவங்க, சரி இவர் ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு நினைச்சு இவருக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஊடகம் வந்து இது கட்டமைக்கிறது.
ஆமா, ஆமா.
ஒரு சிலர் கூட அது ஒரு சிலர்னு சொல்ல வரீங்க.
ஆமா.
ஆனா அந்த ஓட்டு களம் வந்து அப்படியே தான் இருக்கும் Seeman உக்குன்றீங்க.
ஆமா, ஆமா.
ம்.
பெரிய டேமேஜ் ஒண்ணும் இருக்காது அவருக்கு.
இருக்காது. naam tamilar கட்சிக்கான அந்த வாக்கு வங்கி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
naam tamilar கட்சிக்கான வாக்கு வங்கி வந்து பெருசா வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்படையாது.
ம், ம்.
ஏன்னாக்கா அவங்களுக்குன்னு வந்து இந்த தமிழ் தேசிய சிந்தனை வந்து விதைக்கப்பட்ட அந்த சிந்தனையை புரிஞ்சு கொண்ட இளைஞர்கள் தான் அவங்கள்ட்ட இருக்காங்க.
ம், ம்.
அதனால அந்த கூட்டம் வந்து இந்த ரசிகர் கூட்டமா மாறிடாது. ஒரு சில பேர் தான் வந்து மாறி போலாமே தவிர, ஒருவேளை இவர் வந்து ஜெயிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும், உடனடியாக இன்ஸ்டன்டா வெற்றி வந்து அங்க கிடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலர் தான் போகுமே தவிர, அது ஒரு சதவீத அளவுல வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாரு.
ம். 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 ம், ம்.
ஆஃப்கோர்ஸ் இன்னொன்னு வந்து இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து நடுநிலையாளர்கள்னு சொல்லப்படுற சாதாரண மக்கள் வந்து எந்த திராவிட கட்சி பழைய அரசியல்வாதிகள் எதுவுமே வேணாம், புதுசா ஒருத்தவங்க வரணும்னு சிந்தனை உள்ளவங்க எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டுல.
ம். இருப்பாங்க, இருப்பாங்க. பேசுவாங்க.
அவங்க இன்னைக்கு விஜய்க்கு போடலாம்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து இதே vijay வந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி போன்றவர்களோட சேர்ந்துகிட்டு நின்னார்னாக்கா, இப்பயே கிட்டத்தட்ட இந்த திராவிட கட்சிகள்ல இருந்து இவர் ஆளுங்களை கொண்டு வந்து சேர்க்கறது பாத்தீங்கன்னா அந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட இதுவும் ஒரு திராவிட ஃபார்ம் கட்சி தான், திமுக அண்ணா திமுகவோட இன்னொரு ஃபார்ம் தான் இது அப்படிங்கிற மாதிரி போகுது.
ம். ம். செங்கோட்டையன் போன உடனே பேர் போயிடுச்சு அவருக்கு. ஆமா. ம். இதுவும் ஊழல் தான் செய்யும், பெருசா இருக்காதுன்னு.
அப்ப அந்த மாற்று சிந்தனை மாற்று அரசியலுக்காக உள்ளவங்க விஜய்க்கு போடலாமான்னு போன மாசம் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த மாதிரி ஆட்களோட படையெடுப்பு இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா அவங்க Seeman ஏ பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அங்க போடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
அங்க செட்பேக் ஆகும்.
ஆமா,
vijay அந்த நோக்கத்துக்காக இல்லை, அவர் சொல்ற மாதிரி இல்லை, ஊழல்வாதிகளை இணைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமா. அவர் மாற்றுனா பியூர் பாலிடிக்ஸ்னு அவர் கொண்டு வராந்தாக்க எல்லாமே அவரோட ஆளுங்களா இருக்கணும், புதுசா வரவங்களா இருக்கணும்.
ம்.
ஏற்கனவே கரப்டடா உள்ள இருந்துட்டு வந்தவங்களை வந்து சேர்த்துக்கிற போது இவர் வந்து அதை எப்படி பியூர் பாலிடிக்ஸ்னு கிளைம் பண்ண முடியும்? மாற்று அரசியல்னு எப்படி சொல்ல முடியும்?
ம், ம். சரி.
ஏற்கனவே இருந்தவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் வந்து மாற்று கொடுக்க போறேன்னாக்க எப்படி முடியும்?
ம். வாய்ப்பு இல்லை. அது எல்லா கட்சியிலையும் ஒதுக்கப்பட்டு ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுல இருந்த அந்த நபர்கள் இந்த கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா அப்புறம் அது எப்படி சுத்தமான கட்சியா இருக்கும்?
வாய்ப்பு இல்ல, மக்கள் நம்ப மாட்டாங்க. அதுதான் விஷயம்.
ம்.
இது ஆக்சுவலா இப்ப இவங்கள்ட்ட ஆல்ரெடி நடக்கிறதான்னு வச்சுங்க, சினிமா டிக்கெட்ல இருந்து சினிமா ப்ரொடக்ஷன்ல இருந்து எல்லாமே வந்து அவங்கள்ட்ட வந்து கரப்ஷன் வந்து நடக்கிறது தான்.
ம். சரி.
அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க வந்து வெளியில அரசியலுக்கு அப்படின்னு வரும்போது ஒரு புது லேபிள் ஒண்ணு கிடைச்சிருது இல்ல.
ம்.
அதனால அதை வந்து நம்ம பொதுமக்களோட நம்பிக்கையை வந்து நம்ம வந்து குறைக்க வேணாம்.
பார்க்க முடியாது.
ஆமா.
அதிமுகனுடைய அந்த கூட்டமைப்பு இன்னைக்கு கூட வந்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பேசி முடிச்சுட்டு சீட்டு முடிவாயிடுச்சு, அது இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு இருக்கிறோம், எங்களுக்கு சுமூகமாக நிறைவாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. Anbumani ramadoss தலைமையில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட போயிடுச்சு.
ஆமா.
பெரிய கட்சி இது வரைக்கும் சேரல, பெரிய கட்சி இது வரைக்கும் சேரலன்னு ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அது ஒரு ஃபைனலில் வந்துருச்சு.
ஆமா.
அடுத்தது தேமுதிகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதிமுகனுடைய இது 26ல எப்படி ஆக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து இப்பதான் கொஞ்சம் ஆக்டிவ்ல வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க போன ஜூலைல இருந்து அவரோட சுற்றுப்பயணம் தொடங்கினப்பல இருந்து ஒரு ஆக்டிவா ஒரு ஒரு பெரிய ஒரு உற்சாகம் அவங்க கட்சியில கிளம்புனுச்சு.
ம். ம்.
பட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நடவடிக்கையும் பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதி அவர் போற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த கரூர் சம்பவங்கள்லாம் நடந்ததுனால, விஜயோட கரூர் பிரச்சார சம்பவத்துல நடந்ததுனால ஒரு பிரேக் விழுந்துச்சு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அவர் வெளியில வரும்போதெல்லாம் வந்து சாணியர்னா முழு சரக்குங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு. அவர் வந்து வெளில வந்து ஒரு நாள் பேசிட்டு போனாருன்னா டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அவரை எதிர்த்து நெகட்டிவா பேட்டி கொடுத்து அது வந்து ஒரு ஒரு ரொட்டேஷன்ல வந்து பேசுவாங்க.
ம். அதுக்குன்னு ஒரு கும்பல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது அவங்க வந்து உடனே வந்துருவாங்க.
ஒரு நாள் புகழேந்தி பேசுவாரு, அடுத்த நாள் வந்து சசிகலா பேட்டி கொடுப்பாங்க, அடுத்த நாள் வந்து செங்கோட்டையன் பேசுவார், அடுத்த நாள் வந்து தினகரன் பேசுவாரு.
ஆமா.
இப்படி வந்து மாத்தி மாத்தி பேசி அதிமுக அவர் கஷ்டப்பட்டு ஒரு ஜான் ஏத்துனாருனாக்க இவங்க ஒரு மூலம் இறக்கி விட்டு போயிருவாங்க.
ம்.
அடுத்த இது மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
பட் இப்ப ஏதோ கொஞ்சம் சுமூகமா செட்டில் ஆகிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம்.
ம்.
இந்த ஜனவரியில வந்து அவருக்கு வந்து ஒரு உற்சாகமான விஷயமா தான் முதல் வாரத்திலே வந்து திரு Anbumani அவர்கள் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காரு. இது யாருமே எதிர்பார்க்கல இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு சொல்லி.
ம்.
எல்லாருமே பொங்கலுக்கு அப்புறம் தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
பட் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து இன்னைக்கு களத்துல இறங்கிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட வடக்கு அண்ட் மேற்குல வந்து அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 100 தொகுதிகள் வரைக்கும் அவங்க வந்து இலக்கு வச்சிருக்காங்க.
ம். ம்.
வடக்கு அண்ட் மேற்குலயே வந்து நம்ம வந்து பெரிய அளவுல ஸ்வீப் பண்ணிடணும் அப்படின்னு.
ம். ம். வடக்கு பக்கம் அதிக வாக்கு அப்படின்றதுல பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு பங்களிப்பு இருக்குது.
ஆமா,
அது சுமூகமாக முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அந்த கட்சியில பெரும்பகுதி இன்னைக்கு இவர் பக்கம்தான், இளைஞர்கள் எல்லாம் அந்த பக்கம் தான் வந்திருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா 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 ஆமா,
அதனால ஒரு பலம் கூடி இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா. இது வந்து பாமகவும் அதிமுகவும் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு திரு eps வந்து சொல்லியிருக்கிற மாதிரி அது வந்து ஒரு இயற்கையான கூட்டணி.
ம். ம்.
அந்த மக்களுக்குள்ளேயே ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு.
ம்.
அந்த ரீஜன்ல வந்து அவங்களுக்கு வந்து எடப்பாடியாரோட ஆட்சியில அவங்க அடைஞ்ச பலன்கள், அதனால வந்து அந்த நல்ல திட்டங்கள், அவர் வந்து அந்த லாஸ்ட் விஷயத்துல நீர் மேலாண்மை ஆகட்டும், சாலை பணிகளா இருக்கட்டும், எல்லாமே அவர் கொண்டு வந்தது எல்லாமே அவங்க நேரடியா பலன் பெற்றாங்க.
ம். ம். ம்.
மருத்துவக் கல்லூரிகள்ல இருந்து எல்லாமே.
ம். ம்.
அதனால அவர் மேல இயல்பாவே ஒரு பெரிய ஈர்ப்போட இருக்காங்க.
ம்.
இது ஈஸியா ஜெல் ஆகுற ஒரு கூட்டணி.
ம். ம்.
அதனால இது வந்து Anbumani அவர்கள் எடுத்த முடிவும் வந்து சரியான முடிவு, திரு eps அவர்கள் வந்து எடுத்த முடிவும் சரியான முடிவு. அவங்களுக்கு 2 பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து இது வந்து தேர்தலில் கொடுக்கும்.
ம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நீண்ட நெடிய காலத்துக்கு பிறகு எல்லா ஏரி குளங்களும் தூர்வாரப்பட்டதுன்னு ஒரு இது சாற்று முடிச்சிருப்பார்.
ஆமா
கிராமப்புற பகுதிகளெலாம் சாலைகள் மேம்பாடுன்றது பிரமாதமாக இருந்துக்கிட்டு இருந்தது, அதையும் பார்த்துருக்குறாங்க.
ஆமா
அப்புறம் 11 மருத்துவக் கல்லூரிகளை வந்து மத்திய அரசோட கூட்டணி இருந்தபோது பேசி, என்னதான் அடிமைன்னு இவங்க சொன்னாலும் அந்த அடிமை அரசு தான் 11 மருத்துவக் கல்லூரிகளை வாங்கிட்டு வந்து கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு.
ஆமா. ஆமா.
இப்படி பல திட்டங்கள் வந்து சொல்லலாம். திமுக இது வரைக்கும் சாதித்ததுன்னு ஏதாவது இருக்குது அப்படி ஒப்பிடுற மாதிரி?
திமுக சாதிச்சதுன்னு சொல்லி எதுவும் இல்ல. அவர் கொண்டு வந்த எல்லாத்துலயும் வந்து இவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. கல்வெட்டுல இவங்க பேர் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அதனால அது வந்து இவங்களோட சாதனையா இவங்க சொல்லிக்குவாங்க.
ம்.
11 மணி நேரம் மருத்துவக் கல்லூரி பேர்ல வந்து அடிக்கல் நாட்டின கல்ல அதுல பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு நிதி ஒதுக்குனதுல பாத்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களோட கையெழுத்து தான் இருக்கும், அவரோட பேர் தான் இருக்கும்.
இல்ல, அவர் தான் வாங்கிட்டு வந்தாரு.
திறந்து வச்சது வந்து இவங்க வச்சுக்கிட்டு இவங்க பேர் ஒட்டிக்கிட்டாங்களே தவிர அதை தாண்டி இவங்க வேற ஒன்றும் சாதனையா இவங்க செய்யல.
ம்.
எல்லாத்தையும் இவங்களோட பேர் போட்டுக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் இவங்களோட பேரையும் ஸ்டிக்கரையும் ஒட்டிக்கிறாங்க.
ம். ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு அடித்தளமிட்டது அதிமுக. கோவை ஜிடி நாயுடு பாலம் வச்சது கூட திட்டம் போட்டது இவங்க, நிதி ஒதுக்குனது இவங்க, முடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டுறது அவங்கன்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
ம்.
ஸ்டிக்கர் ஒட்டுறது யார் செஞ்சாலுமே அது தப்பு தான்.
ம்.
ஆக்சுவலா தமிழ்நாடு அரசுடைய ஒரு இலச்சினை இருக்குல்ல, அந்த இலச்சினை தான் போடணும்.
ம். ம்.
மக்களுடைய பணத்துல தான் செய்றீங்க, யாருமே உங்களோட சொந்த பணத்துல செய்யல. அது எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, திரு செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களா இருந்தாலும் சரி, திரு edappadi palanisamy அவர்களா இருந்தாலும் சரி, திரு ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்களோட பேரையோ அவங்களுடைய புகைப்படத்தையோ போட்டு ஸ்டிக்கர் அடிச்சுக்கிறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
ம்.
நீங்க மக்களுக்கான அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மக்களுடைய பணத்துல தான் நீங்க நிறைவேத்துறீங்க. கடன் வாங்கி ஒரு திட்டத்தை செயல்படுத்தினா அந்த கடனை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் அடைக்க போறாங்க. இந்த ஒரு பொருளாதார எலி ஒருத்தர் கேட்டாரு அன்னைக்கு வந்து, மக்களுக்கும் உனக்கும் அந்த கடனுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு. அது மாதிரிலாம் இவங்க சொல்ல முடியாது. மக்களுடைய பணம், அந்த கடன் என்னைக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பேர்லாம் இருக்க போது மக்கள் தான் அடைக்க போறாங்க. மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தை தான் இவங்க நிறைவேற்றுறாங்க ஒரு திட்டத்தை. அதுக்கு தமிழ்நாடு அரசுடைய இலச்சினை தான் போடணுமே தவிர தனிப்பட்ட தலைவர்களோட பெயரோ படமோ போடவே கூடாது.
குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இது கட்டப்பட்டதுன்னு போடுறாங்க.
ம்.
அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் வீட்டு காசுல இருந்தா கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆமா, இது வந்து அவங்க அவங்க பண்ணாக்கா அவங்க பேரை போட்டுக்கலாம், அவங்க பண்ணாக்கா அவங்களோட பேர் போட்டுக்கலாம்.
மக்களோட வரி பணம். ம்.
பட் இது
மக்களோட வரி பணத்துல ஒதுக்குற நிதியை அவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் காசுல கட்டுனதுன்னு மக்கள் பேசுறாங்க, பாமர மக்கள்.
ஆமா, இதுல வந்து இன்னொரு இதெல்லாம் இருக்கு. இது வந்து எல்லா ஆட்சி காலத்திலையும் நடக்குது. இந்த திமுக Admk எல்லா ஆட்சி காலத்திலையும் நடக்குது.
ம். ம்.
அவங்க அந்த திட்டங்கள் நிறைவேற்றி அந்த ஒரு ஒரு பேருந்து நிழல் குடை கட்டினாங்கன்னாக்கா அதுல வந்து அவங்களோட பேர் போட்டுக்கும் போது அவங்க கட்சியுடைய கொடியோட கலர்லயே அவங்க பேரை எழுதிக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம்.
மக்கள் வரி பணத்துல எப்படி நீ இந்த இதை சேர்த்துக்க முடியும்? இந்த கேள்வி வருது.
ஆமா, அவங்க அவங்க கட்சி கொடி என்ன கலர் இருக்கோ அந்த கருப்பு சிவப்பா, கருப்பு வெள்ளை சிவப்பா, அந்த கலர்ல எழுதிக்கிறாங்க அந்த பேர்லாம். இது வந்து ஒரு தவறான விஷயம்.
ம்.
இதை வந்து எல்லாருமே தவிர்க்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க சொந்த பணத்துல செய்யல. சொந்த பணத்துல செஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
சில தலைவர்கள்லாம் வந்து சொந்த பணத்துல சொந்த நிதியில வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்ப திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் வந்து 1997ல வந்து சொந்த காசுல வந்து அந்த மலை சுற்றும் பாதையில 14 கிலோமீட்டர் வந்து சோடியம் வேப்பர் லேம்ப் போட்டு கொடுத்தாரு. அப்ப அது மாதிரி சொந்த காசுல செஞ்சாக்கா அவர் பேர் போட்டுக்கல.
ம்.
அதுக்கே அவர் பேரை போட்டுக்கல.
ம்.
யாரோ அந்த ஊர்ல இருக்க வாலண்டியர்ஸ் தான் அவரோட பேரை போட்டு ஒரு கல்வெட்டு சின்னதா வச்சிருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
ஆனா இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்கள் பணத்துல செஞ்சு இவங்க பேரை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க.
இது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து முன்னெப்போதும் இல்லாத அளவு விட இருந்ததை விட இப்ப வந்து திமுக வந்து ரொம்ப அதிகமா இதை வந்து பண்றாங்க. இந்த வேலை எல்லாத்துலயுமே ஒரு திட்டங்கள் எல்லாம் பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், என்ன இது? உங்களுடன் முதலமைச்சர்னு சொல்லக்கூடாதா? மக்களுடன் முதலமைச்சர்னு சொல்லக்கூடாதா? ஏன் இந்த மாதிரி பேர்லாம் வச்சு எல்லாத்தையும் வந்து அந்த பீகார் மாடல் ஐடியா போல இருக்கு. பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் கொடுக்குற ஐடியா எல்லாத்துலயும் வந்து உங்க பேரை போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து ரொம்ப அபாரமா வெற்றி பெற்றார்ல அந்த தேர்தலில்.
ஆமா ஆமா, மக்கள்கிட்ட நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரு அன்னைக்கு தேர்தல் ரிசல்ட் வரும்போது. நல்ல மனுஷன் அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன ஒண்ணாக்க, யார் எப்ப ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஏதாவது நான் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லி அவங்களே ஏமாத்தி விபூதி அடிச்சு பணத்தை மட்டும் வாங்கிட்டு போயிருவாரு. இப்ப கடைசியில யாரும் அவராலே சொந்த ஊர்லயே ஜெயிக்க முடியல.
அவராலையும் ஜெயிக்க முடியல, இறுதியா வந்து ஒரு கேள்வி, இன்னைக்கு edappadi palanisamy பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து இந்த செய்தி, ஒரு 4 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி வந்து இருக்க. ஒரு ஒரு துறையிலும் வந்து 15,000 கோடி, 18,000 கோடி, 20,000 கோடி அப்படி அதிகமாக இருக்குது. பட்டியல் துறை வாரியாக போட்டு இவ்வளோ ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது என்ற ஆதாரத்தோடு ஆளுநர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இன்பதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரர் இன்பதுரை அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு KN Nehru மீது இந்த வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் ஒன்றும் போடாமல் இருக்கிறாங்க. அந்த எஃப்ஐஆர் போடணும். ஏற்கனவே விஜிலன்ஸ் கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, தணிக்கைத்துறை, அமலாக்கத்துறை, அப்புறம் டிஜிபிக்கு ஒரு முறை கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே வழக்கு போடாமல் இருக்கிறத சொல்லிட்டு ஒரு பொதுநலன் வழக்கு வந்து போடுறாரு. அதுக்கு அது மேலேயும் வந்து ஒரு பரபரப்பாயிட்டு இருக்கு. என்ன ஆகும் இது?
இது வந்து சரியா வந்து bjp அரசாங்கத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து திமுக வந்து அரசியல் ரீதியா அவங்க எதிர்க்கிறாங்க, திமுகவை தோற்கடிக்கணும், திமுகவோட ஊழல்களை வந்து ஒழிக்கணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு bjp உண்மையிலேயே நினைச்சிருந்தாங்கன்னா,
தோற்கடிக்கிறது கூட விடுங்க, ஊழல்
ஒழிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே இந்த நடவடிக்கை எல்லாம் எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்கல. மற்ற மாநிலங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. இவரை வந்து ஹேமந்த் சோரனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அங்கெல்லாம் ஒரு ஒரு புகார் நடக்கும் போதே அதுக்கு வந்து அவங்கள வந்து கைது பண்றாங்க, நடவடிக்கை வரைக்கும் பெரிய தீவிரமான நடவடிக்கை போறாங்க, ஆட்சியை மாத்திர அளவுக்கு கொண்டு போறாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர செய்யறது இல்ல. இது வந்து பொதுவா நான் வந்து பல தடவை
பாஜக திமுக ஒரு
அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கலாம்ங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்படுறதுக்கு வலுவான காரணங்கள் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து 2Gல மேல்முறையீடை பத்தி 8 வருஷமா பேசவே இல்லை, BSNL cable முறையீடை பத்தி பேசவே இல்லை. அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, எல்லாரும் மக்களும் மறந்துட்டாங்க. இந்த அரசு திமுகவுடைய இந்த அரசு வந்து 5 வருஷம் முடிய போகுது. இன்னைக்கு வரைக்கும் இவங்க வந்து எத்தனையோ பேர் இடத்துல வந்து ரைடு பண்ணிட்டாங்க, அமலாக்கத்துறை உள்ள வந்து, சிபிஐ உள்ள வந்துச்சு. ஆனா எந்த வழக்குலையும் அடுத்த அந்தந்த அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து நள்ளிரவுல வந்து டெல்லி போயிட்டு வருவாங்க, அடுத்த நாள்ல இருந்து அது வந்து அந்த புகார் என்ன ஆச்சுன்னே தெரியாது. இது மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு நான் பாக்குற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நார்த் இந்தியால வடக்க bjp வலுவா உள்ள மாநிலங்கள்ல தேர்தல் வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டுல திமுக தலைவர்கள், குறிப்பா திரு ஸ்டாலின் அவர்களோ, திரு udhayanidhi stalin அவர்களோ, திரு ஆண்டிமுத்து ராசா அவர்களோ, இது மாதிரி ஆட்கள் வந்து ஹிந்துக்களை எதிர்த்தோ, ஹிந்து தெய்வங்களுக்கு எதிராகவோ, சனாதன தர்மத்துக்கு எதிராகவோ இவங்க ஏதாவது இங்க வலுவா பேசுறாங்க.
இதை வந்து அவங்க அங்க வந்து ப்ரொபாகண்டா பண்ணி அவங்க ஜெயிச்சிடுறாங்க.
ஓ, பாஜக ஜெயிச்சிருது.
பாஜக ஜெயிச்சிடுறாங்க.
அப்ப congress ஜெயிக்கணும்னு திமுக அக்கறை இல்லையா?
இல்ல, இருந்திருந்தாக்க இவங்க வந்து அதை பேச மாட்டாங்க. அந்த தேர்தல் நேரத்துல எதுக்கு பேசணும்?
ம்.
இதுதான் நடக்குது. அதே மாதிரி அவங்கள காமிச்சு காமிச்சு bjp உள்ள வந்துரும், bjp உள்ள வந்துரும், எனக்கு ஓட்டு போடு.
ம்.
இன்னைக்கு கூட பாருங்க, திரு edappadi palanisamy அவர்களையோ அதிமுக ஆட்சியோ விமர்சிக்கிறத விட இவங்க bjp ஏ அமித்ஷா எங்கள்கிட்ட எல்லாம் இந்த பூச்சாண்டி காமிக்காத அப்படிதான் ஸ்டாலின் பேசுறாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் இவங்க வந்து bjp பூச்சாண்டியை காமிச்சு இவங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்தாக்க, நீ வந்து நான் பேசுற சனாதன எதிர்ப்பை வச்சு அங்க ஜெயிச்சுக்கோ, 20 ஸ்டேட்ல நீ ஜெயிச்சுக்கோ, உன்னை காமிச்சு நான் இங்க ஒரு ஸ்டேட்ல ஜெயிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் மாதிரி தான் தெரியுது.
ம். உங்களை காமிச்சு நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம். அட்ரா சக்கா. ம்.
இவங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை தான் எடுத்துக்கலாம் இல்ல.
நேர்மையாக இவர்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிற மாதிரி இல்லை, அவங்களும் நேர்மையாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் தெரியலன்றீங்க.
ஏன்னா இப்ப நம்ம இல்ல வெளியில வந்து எல்லாருமே இது வந்து ஒரு ரெட்டை வேடமா தான் படுது. இவங்க வந்து இந்தா ஒழிக்கிறேன் அந்த ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த பூச்சாண்டியை காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
சிறுபான்மை ஓட்டு தான் இவங்களோட அஸ்திவாரமே. அந்த சிறுபான்மை ஓட்டுக்கு வந்து அந்த மொத்தமா லம்பா ஒரு 15ல இருந்து 18% இவங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறதுனால bjp உள்ள வந்துடும், bjp உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் காமிச்சு காமிச்சு அந்த ஓட்டை இவங்க வாங்கிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து அவன் பாரு இந்துக்களுக்கு congress கூட்டணியில இருக்க திமுக வந்து இந்து தர்மத்தை பத்தி இப்படி பேசிட்டாங்க, இந்து கடவுளை இழிவா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க பேசி இந்த வீடியோவெல்லாம் அவங்க அங்க காமிச்சு ஓட்டு வாங்கிக்கிறாங்க.
ம். ம்.
சமீபத்துல பீகார்ல கூட அதான் நடந்துச்சு.
ம். ம்.
இவங்க எல்லா ஸ்டேட்லயும் இது வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா இருக்குமோங்கிற சந்தேகம் வந்து வலுவா மக்களுக்கு இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன பிற்பாடு தான் இன்னும் வலுவாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ ரெய்டு பண்ணாங்க.
ஆமா
இந்தியாவிலேயே அதிக நாள் ரெய்டு எங்கன்னா தமிழ்நாட்டில் அதில் 7 நாளுக்கு மேலே நீடிச்சது அதிகமாக இங்கே தான் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா
ஜி ஸ்கொயரு அதை ஒட்டி மாப்பிள்ளையுடைய சொத்து அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா, எதுவுமே நடக்காது.
ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இல்லை, தெரியல, ஒன்றும் தெரியல.
அது நள்ளிரவுல இவங்க வந்து டெல்லி பயணம் போறாங்க. என்ன காரணம்னு சொல்லாம அபிஷியலா போறாங்களா பர்சனலா போறாங்களான்னு ஒரு
இல்லை, மக்கள் நலன் கருதி போனதாக தான் அவங்க சொல்கிறாங்க.
இல்ல மக்கள் நலன் கருதினாக்க அவங்க தான் bjp எதிர்த்துக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு அங்கதான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இவங்க அது தாண்டி வேற என்ன மக்கள் நலனுக்காக போறாங்க அங்க?
ம்.
அவங்க கேட்கிற ஃபண்டு தரமாட்டாங்கன்னு தான் இவங்க வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டாங்கன்னு.
ம். ஒரே நாளில் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா.
ஒரே நாள்ல வாங்கிட்டு வந்துடுறாங்களா? வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த அறிக்கை எங்க, அந்த பணம் எங்க, ஏதாவது காமிக்கணும்ல.
ம்.
இவங்க தான் மக்கள் ஏதாவது வெள்ளை அறிக்கை கேட்டாக்க வெள்ளை பேப்பரெல்லாம் தூக்கி காமிப்பாங்க.
ம்.
எவ்வளவு பெரிய பண்ணையார்த்தனம் இருந்துச்சுனாக்க வெள்ளை அறிக்கை கேட்டாக்க ஒரு எதிர்கட்சி தலைவர், ஜனநாயகம்ங்கிறது வந்து ஒரு தனி மனிதன் கேட்டா கூட நீ பதில் சொல்லணும், அதுதான் ஜனநாயகம்.
ம். ம்.
கடைக்கோடி குடிமகனுக்கும் இருக்கிற உரிமை வந்து நிலைநாட்டுறதுக்கு பேர் தான் ஜனநாயகம்.
ம்.
1.75 கோடி பேர் ஓட்டு போட்டு திரு edappadi palanisamy யை வந்து எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கான்.
ம்.
1.75 கோடி மக்களோட பிரதிநிதி அவர். அவர் கேட்கிறார் வெள்ளை அறிக்கை, உனக்கு இதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்லி வெள்ளை பேப்பரை தூக்கி காமிச்சிங்கன்னாக்க எவ்வளவு பெரிய ஆணவம் இருக்கும் அது.
நக்கல் பண்றது, கிண்டல் பண்றது. ம். ம்.
இதுதான் திமுக தனம்.
ம்.
சோ இதெல்லாம் எதுக்கு இவங்களால பண்ண முடியுதுன்னா bjp யோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் இவங்களால இப்படி பண்ண முடியுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இயல்பாவே எல்லாருக்கும் வருது.
ம். இப்போ புதிய கோணத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை அணுகியிருக்கீங்க. என்னன்றதை நம்ம திரும்ப சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். நான் ரெடி. போலாமா சார்?
நான் ரெடி.
ரோலிங்.
ரோலிங்.
சார், ரோலிங் ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.